قال الله سبحانه وتعالى: ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை நிம்மதியோடு வாழ வைப்பதற்காக வேண்டி ஒரு சட்டத்திட்டங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் அதிலே மனித சமுதாயத்திற்கு வாழ்வு இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். கிசாஸ் போன்ற குற்றவியல் சட்டங்களை திருக்குரான் சொல்லிவிட்டு இந்த கடுமையான தண்டனைகளை உலகத்தில் நிறைவேற்றுவதில்தான் மனித சமுதாயத்திற்கு ஹயாத் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அந்த ஹயாத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது, குற்றம் செய்த ஒரு மனிதன் அவன் தூக்கிலேற்றப்பட்டு மரண தண்டனை தரப்படுகிறான். ஒரு மனிதனின் வாழ்க்கை போய்விட்டது என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் அந்த மனிதனுக்கு தண்டனை தராவிட்டால் அதே போன்ற குற்றங்கள் அதிகரித்து மனித சமுதாயத்தின் ஹயாத் வாழ்க்கையே போய்விடும். ஒரு சமூகம் நிம்மதியாக ஹயாத்தோடு வாழ்வது சிறந்ததா இல்லையா? ஒரு சமுதாயமே ஒரு மரண தண்டனைக்கு உட்படுவது சரியாக இருக்குமா என்பதை யோசிக்குமாறு இந்த திருக்குரான் வசனம் சொல்லுகிறது. ஒரு ஆளை நீங்கள் மரண தண்டனை கொடுத்து அவருடைய ஹயாத்து முடிஞ்சதுன்னு சொன்னால் மனிதர்களுக்கு ஒரு பயம் வரும். இது போன்றதொரு செயல்பாடுகளில் ஈடுபட்டால் தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்கின்ற பயம் வருகிற போது இந்த தவறுகளில் ஈடுபட மாட்டார்கள். எந்த சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குமோ அங்கே தண்டனைகள் மிக கடுமையாக இருக்கும். ஒரு மரண தண்டனை பெறுபவர்கள் ஒன்றோ ரெண்டு பேர் தான். ஆனால் மற்ற எல்லோருக்கும் ஒரு பயம் இருக்கும். ஒரு உயிரை அநியாயமாக இனி இப்படி எடுக்கக்கூடாது என்கின்ற பயம் வந்துவிடும். திருக்குரானிலே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த குற்றவியல் சட்டங்களை சொல்லுகின்ற போது இந்த மனித சமூகத்தின் மீதுள்ள அக்கறையின் வெளிப்பாடாகத்தான் இது போன்ற கடும் சட்டங்கள் விதிக்கப்படுவதாகவே குறிப்பிடுகிறார். ஹுதூதுன்னு ஒரு சட்டம் இருக்குது, கிசாசுன்னு ஒன்று இருக்கிறது. ஹுதூத் என்று சொன்னால் சாட்டையால் அடிக்கப்படுதல். அதுக்கு யாருடைய ரெக்கமெண்டோ யாருடைய பரிந்துரையோ எதையும் ஏற்கப்படாது. அந்த காசை வாங்கி அவர்களுக்கு பணைய தொகையாக கொடுக்கறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதில் தண்டனை என்றால் தண்டனை தான்.
ஒரு மனிதர் இட்டுக்கட்டி பேசுகிறார், ஒரு பெண்ணை இட்டுக்கட்டி பேசுகிறார். பொதுவான வழக்கம் இன்றைக்கு அது இருக்கிறது அல்லவா? அதில் ஒரு பெண்ணோ அந்த குடும்பம் சார்ந்தவர்களோ பெரிய பாதிப்பு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஆனால் பேசுனாலும் நாக்கு இருக்குதுன்னு அழகாக பேசிட்டு போயிடுறார். இஸ்லாம் விடவில்லை, அவருக்கு 80 கசையடி அடிக்குமாறு பணிக்கிறது. இதற்கு பேர் ஹத்து. இதற்கு பெயர் ஹத்து. ஒருவர் மது அருந்துகிறார், அவருக்கு என்ன தண்டனை? ஹத்து. இதுக்கு யாருடைய குறுக்கீடும் இல்லை, அல்லாஹ்வுடைய சட்டம் ஒரு இஸ்லாமிய நாட்டில் அப்படித்தான் அது நிறைவேற்றப்படும். ஹத்துகள் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. எதற்கெல்லாம் ஹத்து என்ற அடி கொடுக்கப்படும் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. நம்பர் 2ல் வர்றது கிசாசு. அதில் கிசாஸ் என்றால் பழிக்கு பழி. அவர் என்ன செஞ்சாரோ அதே குற்றத்தை அவருக்கு செய்வது. அதில் எந்த விதமான சமரசமும் கிடையாது. இது ஒன்று. அந்த கிசாசில் இன்னொரு பிரிவு சட்டம் சொல்லுகிறது, சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தார்கள், மௌத்தாயிட்டார் அவர், அவர்கிட்ட போய் பண்ணி கேட்க முடியாது. அவருடைய குடும்பத்தில் போய் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் அதில் வருவார்கள். கொலையுண்டவருடைய மனைவி இருக்கலாம், கொலையுண்டவருக்கு தாய் தந்தை இருக்கலாம், கொலையுண்டவருக்கு சகோதரர்கள் இருக்கலாம். இந்த ஃபேமிலி இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு எடுக்கணும். இவரை மன்னிச்சிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்தார்கள் என்று சொன்னால் அது எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியாக கையெழுத்து போடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு குடும்பத்தில் 5 பேர் 10 பேர் இருக்கிறாங்க, 5 பேர் தண்டிக்கத்தான் வேணுன்றாங்க. ஆனால் அதில் ஒருத்தர் 2 பேர் விட்டுறலாம் பான்றாங்க. இதை சொல்லிவிட்டால் விட்டு விடலாம். ஆனால் அதற்கு பகரம் தர வேண்டும், தியத்து தர வேண்டும், பிளட் மணி என்று சொல்லுவார்கள். அந்த மௌத்திற்கு பகரமாக அந்த குடும்பத்தாருக்கு ஒரு தொகை தர வேண்டும். அதை வாங்கி கொண்டு அவர்கள் இந்த மரண தண்டனையை ரத்து செய்வார்கள். சில நேரங்களிலே சில அரபுகள் எங்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறோம், காசு வேண்டாம்னு சொன்ன வரலாறு இருக்கிறது. பல நேரங்களில் அதை வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மன்னிப்புகின்ற வாய்ப்பும் அதில் இருக்கிறது. மூன்றாவது சில தண்டனை சட்டங்கள் இருக்கிறது, சில குற்றங்கள் இருக்கின்றன. அந்த குற்றத்தை கோர்ட்டு எந்த வகையாக கொடுக்கணும்னு முடிவெடுக்குமோ அது முடிவெடுக்கும். இதுதான் இஸ்லாமிய சரியத்து சட்டம் சொல்கின்ற மூன்று வகையான தண்டனை. அல்லாஹ் இந்த தண்டனைகளை ஏன் விதியாக்கி இருக்கின்றான்? உலுல் அல்பாப், இதில் அறிவுள்ளவர்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கிறது என்று குறிப்பிடுகிறான். மனித சமுதாயத்திற்கு அதில் வாழ்வு இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இதுபோல திருட்டு குற்றத்திற்காக ஒரு பெண்மணி கொண்டு வரப்படுகிறார்.
திருடினவரை கையை வெட்டணும், எல்லாரும் ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து உயர்குலத்து பெண்மணி, இது ஏதோ ஒரு குலத்தை சொல்லி அந்த குலத்தினுடைய ஃபாத்திமா அவர் கையை வெட்டாதீங்க அப்படிலாம் பேசினப்போ பல தரப்புலேருந்து ரெக்கமெண்ட் வந்துச்சு. கடைசியாக ரசூலுல்லாவுடைய வளர்ப்பு மகனான உசாமா வந்து பேசினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் இந்த தண்டனையிலிருந்து நான் விடுவிக்கப் போவதில்லை என்று குறிப்பிட்டார்கள். திருடுறதுல தான் பேனாவை திருடிட்டான், பென்சிலை திருடிட்டான், லப்பரை திருடிட்டான்றதுக்காக அவனை திருட்டு கிடையாது. சின்ன தொகையை திருடுறதுக்கல்ல, அதுக்கு ஒரு அளவு இருக்கிறது. அதற்கு மேல் அது திருடப்படுகிற போது அந்த திருடுக்கு இங்கே தண்டனை தரப்பட்டது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த காம்ப்ரமைஸையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். இன்றைக்கு யமன் நாட்டிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நர்ஸாக போகிறார். அங்கே பணி செய்கிற போது அவர் கம்பெனிக்காக வேண்டி பொறுப்புதாரியாக அந்த உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரும் இருக்கிறார். அவர்களுக்கு கருத்து வேறுபாடு வருகிறது. அவருக்கு திடீரென்று அவர் மயக்க மருந்து தரப்படுகிறார். மயக்க மருந்து டோஸ் அதிகமாக போச்சு, அவர் இறந்து போனார். அது 2017 இந்த பிரச்சனை நடக்கிறது. ஏறத்தாழ ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு. அவருக்கு பிறகு விசாரணையில் இறுதியாக இந்த நர்ஸு கொடுத்த மருந்தினால் தான் அவர் இறந்தார் என்று கண்டுபிடிக்கப்படுகிறது. அதில் மயக்க மருந்தும் இருக்கிறது, விஷ மருந்தும் இருக்கிறது. கோர்ட்டு தீர்ப்பு பல இடங்களில் கீழ்கோர்ட்டு மேல் கோர்ட்டெல்லாம் சொல்லுகிறோமே, பல ஆண்டுகள் வழக்கிற்கு பிறகு அந்த பெண்ணும் இறுதியாய் ஒத்துக்கொள்ளுகிறார். ஏன் இப்படி கொன்றீர்கள் என்று கேட்டபோது என் பாஸ்போர்ட்டை புடுங்கி வச்சிருந்தார், அதை அவர் பறிக்கிறதுக்கு அதை வாங்கிறதுக்காக எடுத்த நடவடிக்கைகள் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறார். பாஸ்போர்ட் இல்லாவிட்டாலும் இந்தியாவுக்கு வந்துவிட முடியும். எத்தனையோ பேர் கல்ஃபில் போய் இருக்கிறாங்களே, எம்பசியில் போய் நின்றால் ஒரு வெள்ளை பாஸ்போர்ட்டை கொடுத்து வெளியே நாட்டுக்கு அவர்கள் திரும்ப வந்து விடலாம். அதற்கு ஒரு உயிரை எடுக்க அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டங்களில் எந்த அரபு நாடுகளில் இருந்தாலும் முன்னால் இருப்பதை போல ஒரு சூழல் கிடையாது. முடியாவிட்டால் எக்ரிமெண்ட்டை மாற்றி வேறொரு கம்பெனியில் போய் வேலை செய்ய முடியும். இல்லையா அந்த பகுதியில் இல்லாத வேறொரு பகுதி எம்பசிக்கு வந்து இதை ரிப்போர்ட் செய்தால் சம்பந்தப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம், எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் இருக்கிற போது இந்த மரணத்தை தருவதை அவர் கையில் எடுத்ததால் மரண தண்டனை கோர்ட் விதித்தது. தண்டனை நிறைவேற்றுவதற்கு முன்பு கேரளாவில் இருக்கக்கூடிய ஏபி அபுபக்கர் முசலியார் அவர்கள் யமன் நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பெரிய ஆலிம்களுக்கு அவர் தொடர்பு கொள்கிறார். அதை நஷ்ட ஈடை பெற்றுக்கொண்டு அவரை விடுவிப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்று அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதனுடைய ஒரு ஒரு செய்தியாகத்தான் 16ஆம் தேதி நிறைவேற்றப்பட இருந்த அந்த தூக்கு தண்டனை சற்று தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட உறவினர்கள் உறுதியாய் மன்னிக்கின்ற செய்தியை வெளியிட்டு விட்டால் இந்த மரண தண்டனை நிறுத்தப்படும். நாம் யோசிக்கிறோம், இந்த கேரளாவில் தான் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் ஒன்று எடுத்தார்கள். கேரளா முஸ்லீம்களை இழிவுபடுத்தி கடுமையானதொரு படம். இன்றைக்கு நாம் யோசிக்கிறோம், அது போன்ற செயல்களில் ஈடுபட்ட யாரையும் இங்கே காணாம். அந்த பெண்ணை மீட்கிற விஷயத்தில் ஈடுபட்டிருப்பது யாருன்னா கேரள முஸ்லீம்கள் தான். அந்த பெண்ணை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கின்ற முடிவில் யமன் நாட்டோடு அந்த ஹூதி படையினோ ஹூதி அரசாங்கத்தினோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். மன்னித்தல் என்பது சிறந்தது. மரண தண்டனை தருவதென்று ஒன்று இருக்கிறது, முடிந்தால் மன்னிக்கலாம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு யுத்தத்தில் இருக்கிற போது அவர் தந்தையும் மகனுமாக நின்றிருந்தார்கள். தந்தை ஒருவரை தாக்கப் போகிறார். அவர் யாருன்னு தெரியாமல் இஸ்லாமிய படை ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய தந்தையை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு சத்தமிடுகிறார்கள், இது என் தந்தை என்று கத்துகிறார்கள். சவுண்டு உழுகலை, அவர் கொல்லப்பட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு இது வருகிறது. என்ன செய்கிறது? யுத்த காலத்தில் என் தந்தை தவறுதலாக கொல்லப்பட்டார், நான் சத்தம் போட்டேன், அவங்க காதில் வாங்கிக்காம கொன்னுட்டாங்க, என்ன செய்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுதைஃபா ரலியல்லாஹுவை கொன்ற அந்த இரண்டு பேருக்கு என்ன செய்வது என்று கேட்டார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் மன்னிக்கிறேன் என்று சொன்னபோது அவர்கள் தியத்து தொகையாக ஒரு பெரிய தொகையை கொடுத்தார்கள். அந்த தொகையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலேயே ஹுதைஃபா ரலியல்லாஹு கொடுத்து விட்டார்கள், மன்னித்தார்கள் என்கின்ற வரலாறு இருக்கிறது. பல மரண தண்டனை சந்தர்ப்பங்களிலே அந்த குடும்ப உறுப்பினர்கள் மன்னித்தார்கள் என்கின்ற வரலாற்றையும் நாம் சேர்த்தே படிக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இது போன்ற சூழல்களில் இஸ்லாம் காட்டுகிற அறிவுபூர்வமான சட்டம் உலகமே இன்றைக்கு அதை பார்க்கிறது. தண்டனைனா எப்படி இருக்க வேண்டும், ஏன் இந்த தண்டனை விதிக்கப்படுகிறது, இஸ்லாம் சொல்ல வருகிற அது குற்றவியல் சட்டமாக இருக்கலாம், வாழ்வியல் சட்டங்களாக இருக்கலாம், இறை கொள்கைகளாக இறை கோட்பாடுகளாக இருக்கலாம், இவைகள் அத்தனையும் அறிவுபூர்வமானவை என்பது இன்றைக்கு விவாதத்திற்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மார்க்க சட்டத்திட்டங்களை அறிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக் அருள்வானாக.